நகைக்காக பெண் கொலை செய்யப்பட்ட வழக்கில் வாலிபர் கைது செய்யப்பட்டார். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள பெரியதோட்டம் புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரபுராஜ். இவரது மனைவி பத்மினி. இவர்களுக்கு குழந்தை இல்லாததால் கணவன் மனைவி மட்டும் தனியாக வசித்து வந்தனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு வீட்டின் அருகே உள்ள குடிசை வீட்டில் பிரபுராஜ் தூங்க சென்றார். அவரது மனைவி பத்மினி வீட்டிற்குள் தூங்கிக் கொண்டிருந்த போது நேற்று காலை பிரபுராஜ் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது வீடு திறந்த நிலையில் இருந்தது. உள்ளே சென்று பார்த்தபோது அவரது மனைவி பத்மினி படுக்கையறையில் இறந்த நிலையில் இருந்தது தெரியவந்தது. மேலும் பத்மினியின் கழுத்தில் அணிந்திருந்த 5 பவுன் நகை திருடு போயிருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த பிரபுராஜ் இதுகுறித்து பென்னாகரம் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்து போலீசார் விசாரணை நடத்தினர். கொலை சம்பவம் குறித்து பென்னாகரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வந்தனர். தகவலறிந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் நேரில் சென்று விசாரணை நடத்தினார். இதுகுறித்து உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளும் வகையில் 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அதே பகுதியைச் சேர்ந்தவர்களிடம் விசாரணை மேற்கொண்ட நிலையில் முனுசாமி மகன் கட்டிட மேஸ்திரியான அறிவழகன் என்பவர் பத்மினியை கொலை செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் அறிவழகனை கைது செய்தனர்.